எல்லாத்தையும் விட உச்சம் அப்படி என்ன அப்படின்னா அக்கா கோவை நர்மதா தான். சரியான ஸ்பீச்சுங்க.
எங்கெல்லாம் மொல்ல மாதிரித்தனம், கேப் மாதிரித்தனம், முடிச்ச வைக்கத்தனம் இருக்குமோ அங்கெல்லாம் கருணாநிதி இருப்பார். எங்கெல்லாம் கருணாநிதி இருந்தாரோ அங்கெல்லாம் மொல்ல மாதிரித்தனம், முடிச்ச வைக்கத்தனம், கேப் மாதிரித்தனம் இருக்கும்.
அனைவருக்கும் வணக்கம். ஒரு வீடியோ நேற்றிருந்து வைரலாக போயிட்டு இருக்கு, அதை வந்து பாருங்க.
சீமான் வந்தானுங்களே பல்கு அந்த அளவு ஒரு 2 சீட் நான் அவர் செய்வார்னு இல்லை, 2 சீட் இருந்தாருன்னா எவனையும் தப்பு பண்ண விட மாட்டாரு. நீ இதுக்கு பதில் சொல்லிட்டு போ.
அக்கா வந்து நாம் தமிழர் கட்சி எதுக்கு இந்த மண்ணுக்கு தேவை, seeman வந்து எதுக்கு இந்த மண்ணுக்கு தேவை அப்படின்னு சொல்லி சாதாரணமாக இன்னொரு அக்காட்ட வந்து சொல்லிட்டுருக்காங்க. அது என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நேற்றுக்கு வந்து தேவேந்திர வேளாளர் பட்டியல் வெளியிடுறோம் அப்படிங்கிற அந்த ஒரு மேடையில் சரியான கூட்டம். சீமானை வந்து சாதிச்சார் அப்படின்னு தான் சொல்லணும். அதில் வந்து குமாரி அண்ணன் பேசுகிறாரு, சாட்டை துரைமுருகன் பேசுகிறாரு, அது மாதிரி வந்து கரிகால பாண்டியன் வந்து பேசுகிறாரு. கரிகால பாண்டியனை அண்ணன் seeman அவர்கள் வேட்பாளரை வந்து அறிவிச்சார். எல்லாத்தையோட உச்சம் எனக்கு அந்த பேச்சில் பிடிச்சது வந்து கோவை நர்மதாக்கா தான். கருணாநிதி அவர்களை போட்டு பொலா பொலான்னு பொழந்து இந்த திராவிடம் அப்படிங்கிற பேர்வையில் என்ன பண்ணுவாங்கன்னா தமிழ் சமூகத்தை வந்து பிரிவினை வந்து ஏற்படுத்துவாங்க, தேவர்ணி தேவேந்திரணி அப்படின்னு சொல்லி. அதில் பல வரலாறுகளை வந்து பார்த்திங்கன்னா நிறையா பேர் வந்து பேசியிருக்காங்க. அதெல்லாம் என்ன அப்படின்னு சொல்லி இந்த காணொலியில் வந்து விரிவாக வந்து பார்க்கலாம். ஏன் தேவரும் தேவேந்திரனும் ஒற்றுமையாக இருக்கணும் அப்படிங்கிறதான் மெயினாக அந்த காணொலியில் நம்ம வந்து பேச போகிறோம். ஃபஸ்ட்டு அந்த வீடியோவில் அந்த அக்கா வந்து யதார்த்தமாக சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள் ரோடு வந்து சரியாக இல்லை, பல்ப் வந்து சரியாக இல்லை, நம்ம இவங்களுக்கு திருப்பி திருப்பி ஓட்டு போடுறோம், ஆனால் நம்மளுக்கு எந்த மாற்றமும் கிடைக்கல. ஆனால் seeman வந்து ஜெயிக்கிறாரா தோக்குறாரா அது முக்கியம் இல்லை, 2 எம்எல்ஏ சீட்டு மட்டும் அவர் ஜெயிச்சிட்டாருன்னா எங்கே தப்பு நடந்தாலும் தப்பு நடக்க வந்து விடமாட்டார் அப்படின்னு சொல்லி அந்த அக்கா வந்து இன்னொரு அக்காட்ட வந்து சொல்கிறாங்க. ஆமாம் இவங்க வந்து ஒன்றுமே செய்ய மாட்றாங்க, அதனால சீமானுக்கு தான் நானும் ஓட்டு போடுறேன், இந்த தடவை நானும் சீமானுக்கு தான் ஓட்டு போடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ மக்கள் மனசில் என்னென்னா எங்கே தப்பு நடந்தாலும் seeman வந்து தைரியமாக அதை ஏற்று கேள்வி கேட்பார் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து மக்கள் மனசில், அதுவும் கிராமத்தில், இவங்க நாம் தமிழர் கட்சியெல்லாம் கிடையாது, நான் ஏதோ ஒரு கிராமத்தில் ஏதோ ஒரு பஸ் ஸ்டாண்டில் உட்காந்து ரெண்டு பெண்கள் வந்து பேசிக்கிறாங்க, ரெண்டு அக்கா பேசிக்கிறாங்க, அது கேட்கறதுக்கு அவ்வளோ தூரம் ஒரு மகிழ்ச்சியாக இருக்குது. நாம் தமிழர் கட்சின்னா இதாண்டா, எங்கே பிரச்சனைனாலும் இந்த விஜய் மாதிரியோ இந்த திமுக மாதிரியோ இந்த பாஜக மாதிரியோ வந்து சாதி பார்த்து வந்து இது பண்ணுறதில்ல. அஜித் பிரச்சனைக்கு நம்ம பேசணும், கவின் பிரச்சனைக்கும் பேசணும், அதே மாதிரி இப்போ பாருங்கள் மாடுகளுக்கு உண்டான அந்த பிரச்சனைக்கும் பேசுகிறோம், தேவேந்திர வேளா எல்லா பிரச்சனைக்கும் பேசுகிற ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி தான். அப்போ அந்த கட்சியை பற்றி இவங்க பேசின இந்த வீடியோ வந்து வைரலாக போயிட்டுருக்கு. அதை கேட்கறதுக்கு ஒரு நாம் தமிழர் கட்சிக்காரனாக வந்து நல்ல ஒரு சந்தோஷமாக இருக்குன்னு வைங்களேன். அடுத்தபடியாக அந்த தேவேந்திர வேளாளர் பட்டியல் வெளியேற்றம் சரியான கூட்டங்க, தேனியில் வந்து பிரம்மாண்டமாக ஆகிப்போச்சு. அதில் பேசின ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு வரலாறு சொல்கிறாங்க. அதில் வந்து ஹுமாயூன் அண்ணன் சொன்னார், அது பேச்சு எனக்கு உண்மையாலுமே வந்து பிடிச்சிருந்துச்சு. என்ன சொல்கிறாருன்னா, இப்போ இந்த கூட்டத்தில் வந்து பட்டியல் வெளியேற்றம் அப்படின்னு சொல்லி மறவர் பேசினார், அதே மாதிரி தேவர் பேசினார், நாடார் பேசினார், கோனார் பேசினார், வன்னியர் பேசினார், கவுண்டர் பேசினார், பட்டியல் வெளியேற்றணும் அப்படின்னு சொல்லி நானும் சொல்கிறேன், நான் வந்து ஒரு தமிழ் முஸ்லீம் அப்படின்னு சொல்லி நானும் சொல்கிறேன், எங்களை பட்டியல் விட்டு வெளியேற்று அப்படின்னு சொல்லி சரியான ஒரு அடி அடித்தாருங்க. அதில் சொல்லும் போது சாட்டை துரைமுருகனும் அது ஹுமாயூன் அண்ணனும் சொன்ன அந்த ஒரு விஷயம் என்ன அப்படி தெரியுங்களா? இப்போது நம்ம பூலித்தேவன் அப்படிங்கிற ஒரு பாட்டன் இருக்கார், அவர் தேவர் சமூகத்தை சேர்ந்தவர். அதே மாதிரி வெண்ணி காலடி அப்படிங்கன்னு ஒருத்தர் இருக்கிறாரு, அவரும் வந்து சுதந்திர போராட்ட வீரர். இப்போ இந்த வெண்ணிக்காலடி யார் அப்படின்னா இந்த பூலித்தேவன் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, முதல் முதல்ல சுதந்திர போராட்ட வீரர்னா இந்த பூலித்தேவன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அவர் தான் வந்து வெள்ளையர்களை ஏற்று போராடின ஒரு மிகப்பெரிய புரட்சியாளர் இல்லையா. இப்போ அவர் படையில் இருந்தவர் தான் இந்த வெண்ணிக்காலடி. புரியுதுங்களா? சாட்டை துரைமுருகன் சொல்கிறாரு, பூலித்தேவன் வந்து போர் நடந்துட்டுருக்கு, அதில் பூலித்தேவனுடைய மகன்கள் இறங்குறாங்க. அப்போ கூட அழுகாத பூலித்தேவன் வந்து வெண்ணிக்காலடி தன்னுடைய தளபதி வெண்ணிக்காலடி இறந்தோடனே வந்து அழுதாரு. அதே மாதிரி வந்து வெள்ளையத்தேவன் அங்கே சுந்தரலிங்கம், அதாவது என்னன்னா ஆரம்பத்திலிருந்தே தேவரும் தேவேந்திரனும் ஒன்றா தான் இருந்திருக்கிறாங்க. இப்போ தேவருக்கும் தேவேந்திரனுக்கும் சண்டை, தேவருக்கும் இந்த பல்லர்கள் அப்புறம் குடும்பர்கள் சொல்கிற இவங்களுக்கும் சண்டை அப்படின்னா எப்படி வந்து பூலித்தேவன் படையில் ஒரு வெண்ணிக்காலடிங்கிற ஒருத்தர் மிகப்பெரிய ஒரு சாதனை பண்ணவர், 17 போர் வெள்ளைக்காரனுக்கு எதிர்த்து சண்டை போட்டிருக்காரு பூலித்தேவன். இப்போ கிட்டத்தட்ட வந்து 17 ஆண்டுகள்னு சொல்கிறாங்க. அப்போது எப்படி வந்து ரெண்டு பேரும் ஒன்றா இருந்திருப்பாங்க? அப்போ வரலாற்று முழுக்க அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா தான் இருந்திருக்கிறாங்க. இடையில வந்து அந்த திருட்டு கூட்டம் தான் நம்மளை வந்து பிரிச்சிருக்கு அப்படின்னு குமாய் அண்ணன் சொல்கிறாங்க. நான் வந்து யாரோட பேரன்? நான் வந்து சுந்தரலிங்கனாரோட பேரன், நான் வந்து வெண்ணிக்காலடியோட பேரன், நான் வந்து புலித்தேவனோட பேரன் அப்படின்னு சொல்லி அந்த மேடையில் அந்த குமாய் அண்ணன் பேசுனது, சாட்டை துரைமுருகன் பேசுனது உண்மையாலுமே வந்து எனக்கெல்லாம் மெய் சிலுத்து போச்சு. ஒரு தமிழனாக நான் வந்து உணர்ந்தேன். எல்லாருமே நம்மளுக்கு இப்போ வந்து தீரன் சின்னமலையாக நம்மளுக்கு வந்து அவர் வந்து நம்மளுடைய பாட்டன் தான். அதே மாதிரி வஉசிலேருந்து ஆரம்பித்து மருதநாயகம் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய பாட்டர்கள் தான் அப்படிங்கிற ஒரு சிந்தனை வந்து நம்மளுக்குள்ளே வரணுங்கிறத இது பண்ணாங்க. புலித்தேவன், அதே மாதிரி வெண்ணிக்காலடி எல்லாருமே நம்மளுடைய பாட்டன் அப்படிங்கிறத இவங்க பேசுனதுலேருந்து புரிஞ்சுக்க முடியுது. இதில் கரிகால பாண்டியன் வந்து என்ன பண்ணுறார் அப்படின்னா கருணாநிதி அவர்களை வந்து போட்டு சம்பவம் பண்ணி விடுறாரு. அதாவது காலங்காலமாக ஏர் பிடிச்சி உழவு வந்து வேலை பார்த்து ஒரு தைரியமாக இருந்த நாங்கள் வந்து வெள்ளைக்காரனை ஏற்று போகிறோம், நாங்கள் வந்து தாழ்ந்த சாதி, திருட்டுறையில் வந்து கருணாநிதி வந்து இசை வேளால உயர்ந்த சாதியான்னு போகிற போக்கில் எப்பயுமே கரிகால அண்ணன் வந்து ஒரு சம்பவம் வந்து பண்ணுவார். அதே மாதிரி இந்த வீடியோ வந்து வைரலாக போயிட்டுருக்கு. அண்ணனுடைய சம்பவம் சிறப்பான சம்பவம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இது எல்லாத்தையும் விட உச்சம் அப்படி என்ன அப்படின்னா அக்கா கோவை நர்மதா தான் சரியான ஸ்பீச்சுங்க.
எங்கெல்லாம் மொல்ல மாதிரித்தனம், கேப் மாதிரித்தனம், முடிச்ச வைக்கத்தனம் இருக்குமோ அங்கெல்லாம் கருணாநிதி இருப்பார். எங்கெல்லாம் கருணாநிதி இருந்தாரோ அங்கெல்லாம் மொல்ல மாதிரித்தனம், முடிச்ச வைக்கத்தனம், கேப் மாதிரித்தனம் இருக்கும்.
அதாவது அவங்க ஒரு வரலாறு வந்து சொன்னாங்க, சொல்லிட்டு சொல்கிறாங்க, அதாவது கேப் மாரத்தனா, மொல்ல மாரத்தனா, முடிச்ச வைத்தனா, இது மூணு எங்கே இருக்கோ அங்கே வந்து கருணாநிதி இருப்பார். அதுக்கப்புறம் கருணாநிதி இருக்கிற இடத்துல கேப் மாரத்தனா, மொல்ல மாரத்தனா, முடிச்ச வைத்தனா வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க பாருங்க. சரியான ஒரு சம்பவம், மிக சிறப்பான சம்பவம். அதில் இந்த கருணாநிதியோட அந்த துரோகத்தை வந்து சொல்கிறாங்க. அதாவது இப்போ கோவை நர்மதாக்கா வந்து பார்த்திங்கன்னா உப்பிலியர் அப்படிங்கிற ஒரு தமிழ் சமூகமாக அது வந்து தமிழ்நாட்டில் 30 லட்சம் பேர் இருக்காங்களாம். அதில் அவங்கள கொண்டு போய் உப்பாரா அப்படிங்கிற தெலுங்கு சமூகத்தோட கருணாநிதி இணைச்சிருக்காரு. அவங்க பேரும் 5000 பேர் தான் இருக்காங்க. அப்போ இது ஒரு துரோகம். அதே மாதிரி குயவர் அப்படிங்கிற தமிழ் குடியை குலாலாவில் போய் கருணாநிதி இணைச்சிருக்காரு. அப்போ கேப்பார்த்தனம் மொல்லமார்த்தனம் அப்படின்னு போட்டு அக்கா வந்து சரியாக வந்து சம்பவம் பண்ணி விட்டாங்க. அந்த சம்பவம் முடியறதுக்குள்ளே அந்த அனல் வந்து குறையிறதுக்குள்ளே அண்ணன் seeman வந்து மேடை ஏறிட்டார். மேடை ஏறி ஒரு சம்பவம் வந்து பண்ணார். நம்ம கரிகால அண்ணன் ஸ்ரீவில்லிபுத்தூர் தொகுதியோட நாம் தமிழர் கட்சி வேட்பாளரை வந்து அறிவிச்சார் பாருங்க. சம்பவம் சம்பவம் சம்பவம், அப்படி ஒரு சம்பவம், அப்படி ஒரு மகிழ்ச்சியாக இருக்குது. இப்போ தமிழ் குடியெல்லாம் ஒன்று சேரணும், தேவர் தேவேந்திரலாம் ஒன்று சேரணும் அப்படின்னு சொல்லி நம்ம நினச்சிட்டு இருக்கோம். ஏன்னா நம்மளை பிரிக்கிறது தான் இந்த குரூப்போட வேலையை. தேவரா தேவேந்திரா அடிச்சுக்கணும், சண்டை போட்டுக்கணும் அப்படிங்கிற இடத்துல அண்ணன் சொல்கிறாரு மேடையில், நான் வர்றதுக்கு முன்னாடி வந்து சுந்தரலிங்கனார் அவருடைய குரு பூஜை அப்படின்னா தேவர் வந்து போக மாட்டாங்க அப்படிங்கிறதா வந்து இருக்குது. அப்போ அண்ணன் என்ன சொல்கிறாரு, நான் வந்ததுக்கப்புறம் நான் போய் சுந்தரலிங்கநாதர் போனேன் அப்படின்னா என் கூட ஒரு தேவர் வருவான், நாடார் வருவான், கோனார் வருவான், வண்டி எல்லாம் வருவான். அதே மாதிரி நான் வந்து ஐயா முத்துராமலிங்க தேவருக்கு வந்து குரு பூஜைன்னு போனேன் அப்படின்னா அதே மாதிரி தேவேந்திரர், நாடார், கோனார் எல்லாம் வருவாங்க. இதுதான்டா வெற்றி, இதான் seeman என்ன சாதிச்சார், இதான்டா சாதிச்சார். இப்போ உனக்கு என்ன பண்ணுறானுங்க, கவின் அவர்களுடைய இதில் வந்து தேவேந்திரா இருக்காப்புல, அப்போ இந்த பக்கம் வந்து ஒரு தேவராக இருக்கார் அப்படின்னோடனே அதை வச்சு ஒரு சாதி சண்டை உருவாக்க தான் பார்க்குறாங்களே ஒழிஞ்சு அடுத்து இது நடக்காமல் இருக்கணும், தமிழருக்கு ஒரு ஒற்றுமை வரணும் அப்படிங்கிறத அவங்க விரும்ப மாட்டாங்க. ஏன் அப்படின்னா இந்த குறிப்பிட்ட இந்த சியாம் போன்றவர்கள்லாம் வந்து சம்பந்தமெல்லாம் பேசுறது, அவன் வந்து குற்ற பரம்பரை, எல்லா கொலையும் பண்ணுறது அவங்க தான். அப்போ பேச என்ன அப்படின்னா இவங்களாம் யாருன்னு நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு, பிறமொழியாளர் அவங்க அந்த மாதிரி தான் ஒரு சர்ச்சையை ஏற்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. தமிழர்கள் ஒன்று சேர்ந்தால் அவங்களுக்கு அரசியல் இருக்காதே. அப்போது இந்த இதில் வந்து அண்ணன் seeman என்னடா சாதனை பண்ணார் அப்படின்னா சொல்கிறார் அண்ணனே, இது இவ்வளோ நான் இதுவரை கூட்டம் போட்டதில் இதான் ஒரு மிகப்பெரிய கூட்டம், மிகப்பெரிய வந்து இதாயிருச்சு. அது தேவேந்திர குல வேளாளர்களை பட்டியல் வெளியேற்றம் அப்படின்னு சொல்லி போடும்போது இவ்வளோ பெரிய கூட்டம் வந்துருச்சு. இவ்வளோ இதெல்லாம் பார்த்துட்டு அந்த திராவிட கூட்டத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிட்னி லிவர்லாம் வந்து மேலே ஏறிட்டு கீழே இறங்கியிருக்கும் அப்படின்னு சொல்லி வேறு லெவலில் வந்து சம்பவம் பண்ணார். உண்மையாலுமே நம்மளாம் தமிழர்களுங்க, நாடார், கோனார், மறவர், கள்ளர், அப்புறம் வந்து கவுண்டரு, வன்னியர், அதே மாதிரி வந்து முஸ்லீமில் ராவுத்தர், மரக்காயர், லெப்பை, அது மாதிரி வந்து கிறிஸ்டினில் எல்லாமே அப்படி தானே இருக்காங்க. இவங்க எல்லாமே வந்து அந்த தமிழ் குடிகள் எல்லாமே வந்து ஒரு தமிழர்கள் தான். அதில் நம்ம வேறு வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் வரும். ஒருத்தன்ட்டேருந்து ஒருத்தன் வந்திருப்பான், ஒருத்தன்ட்டேருந்து ஒருத்தன் வந்திருப்பான். அப்போது நம்ம ஆரம்பத்திலிருந்தே என்னென்னா நம்ம வந்து பூலித்தேவன் மாதிரியும் வெண்ணிக்காலடி மாதிரியும் வந்து இருக்கணும். நம்ம வந்து சுந்தரலிங்கம் மாதிரி வெள்ளைத்தேவன் மாதிரி ஒத்துமையாக இருக்கணும். ஒத்துமையாக இருந்து என்ன பண்ணணும், வெள்ளையர்களை அடித்து துரத்துனாங்க, பிறமொழியாளர்களை அடித்து துரத்துனாங்க இல்லையா, அந்த வெள்ளை பூலித்தேவன் அந்த அந்த மாதிரி நம்ம வந்து வெள்ளிக்காலடி மாதிரி வந்து நம்ம வந்து இருக்கணும். இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா தீரன் சின்னமலை அவர்கள் அவர் எப்படி வந்து போராடினார், அதே மாதிரி வஉசி எப்படி போராடினார் அப்படிங்கிறத அதுதான் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இருக்கும். அதே மாதிரி எல்லா சமூகத்துலேயும் இப்போ வந்து ஐயா ஐக்கியதாச பண்டிதர்லேருந்து ஆரம்பித்து MC ராஜா அவர்கள், ரெட்டமலை சீனிவாசன் அவர்கள் அப்படின்னு அப்படி இது வந்து ஒரு தமிழ் தலைவர்கள். அப்போது இந்த தமிழ் தலைவர்கள் கூட சேர்ந்து நம்மளாம் உங்களுக்கு தாத்தா தான், சாதி கடந்து அப்படி போகக்கூடாது, நம்மளாம் ஒன்று தான்.
அதில் வந்து நம்மளாம் ஒரே குடி, நம்மளுக்கு வந்து ஒரு அடையாளம் ஆரம்பத்திலிருந்தே நம்ம இந்த வேலை செஞ்சோம் அப்படிங்கிறது ஒரு அடையாளம் தான் இந்த குடிப்பேர். அப்போ அது நம்மளுக்கு வந்து ஒரு தடையாக இருக்கக்கூடாது. நம்மளுக்குள்ளே அந்த சாதின்னு சொல்லி வச்சு சண்டை போட்டுக்கிறாங்க, கிடையாதுடா. சாதியை தாண்டி நாங்கள் தமிழராக இணைவோம். அந்த ஒட்டுமொத்த தமிழராக இணைஞ்சதுக்கு உண்டான ஒரு கூட்டமாக தான் இதை வந்து பார்க்கப்படுது. செம்ம சந்தோஷமாக இருக்குது, மகிழ்ச்சியாக இருக்குது. நீங்கள் எந்த அளவுக்கு ஒரு மகிழ்ச்சியாக இருக்கீங்க? இப்படி ஒரு கூட்டம் நாம் தமிழர் கட்சியில் அண்ணன் seeman தலைமையில் நடக்கும்போது எல்லா தமிழர்களும் ஒன்று சேர்ந்து அதில் வந்து ஒரு குரல் ஒரு ஒரு சம்பவம் நடந்திருக்குது. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.